ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. பல முறை கோரிக்கை மனு நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். நடவடிக்கை எடுக்க கோரி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். கோழி பண்ணை நிறுவப்பட்டால் கோழி பண்ணை நிறுவப்பட்டால் மனித உயிர் மட்டுமின்றி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். வடவள்ளி ராஜா நகரில் அமைய உள்ள கோழி பண்ணையை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து.
அதாவது சுகாதார சீர்கேடு பொதுமக்களுக்கு, விவசாயிகளுக்கு, இந்த பகுதியில் வாழ்கிற அத்தனை பேர்த்துக்குமே சுகாதார சீர்கேடு விளைவிக்கக்கூடிய அந்த மொட்டுக்கோழி பண்ணையை வந்து நம்ம தடுத்து நிறுத்தணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதிகப்படியான அந்த துர்நாற்றம் வந்து பொதுமக்கள் அங்கே வசிக்கிறதுக்கு உண்டான அந்த சூழ்நிலையை உருவாக்குறது இல்லை. அதனால ப பல பேர் வந்து ரொம்ப மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் பண்ணை போட்டிருக்கிற சூழ்நிலையில் பொதுமக்களுக்கு மத்தியில் கொண்டு வந்து போட்டு சுகாதார சீர்கேடை வந்து ரொம்ப பண்ணக்கூடிய இந்த பண்ணையை வந்து நம்ம கட்சி சார்பற்ற தமிழக விவசாய சங்கம் மற்றும் ஏர்முனை இளைஞர் அணி கடுமையாக எதிர்க்கிறோம். அதாவது பல முறை நம்ம வந்து மாவட்ட நிர்வாகத்துக்கு நம்ம மனு கொடுத்தும் இந்த செவி சாய்க்கல. இந்த நிலை நீடு நீடிக்கும் என்றால் கடுமையான போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் என்பதை சொல்லி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சாலை மறியல் இதெல்லாம் தாண்டி நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய உடைமைகளை எடுத்துக்கொண்டு வந்து தாசில்தார் ஆஃபீஸில் வச்சுட்டு இங்கேயே குடியிருக்கிற போராட்டத்தை நடத்தணும். ஏன்னா அங்கே குடியிருக்க முடியாது. ஏன்னா அந்த துர்நாற்றம் வீசுறதுக்கு ஆரம்பிச்சுன்னா அங்கே ஈ பறக்கு, சாப்பிட முடியாது, தண்ணி வந்து சுகாதாரம் இருக்காது, பல பிரச்சனைகள் இருக்குது. அதனால ஒரு எச்சரிக்கையாக மாவட்ட நிர்வாகத்தை நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, கண்டிப்பாக அடுத்த கட்டமாக நாங்கள் ஆடு மாடு எங்கள் சட்டி ஜாமானத்தோட கொண்டு வந்து உள்ளதான் குடியிருந்து சாப்பிட்டு இங்கே தான் இருப்போம். இந்த பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படுத்தணும். அதே மாதிரி கோழிப்பண்ணை முதலாளிகளுக்கு இன்னொன்று சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன பில்டிங் போடுறாங்க அப்படின்னா மாவட்ட நிர்வாகம் அதுக்கான பேச்சுவார்த்தை நடத்தி தடுத்து நிறுத்தணும். தொடர்ந்து அவங்களை கட்டடம் கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, நாங்கள் இவ்வளோ செலவு பண்ணிட்டோம், நாங்கள் வந்து அமிச்சு தான் ஆகணும், எங்களுக்கு வேறு வழி இல்லைங்குவாங்க. இந்த இந்த இது மாதிரியான பதில்களுக்கு கேள்விகளுக்கு எங்களுக்கு இடமே கிடையாது. முதல்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் சொல்றது எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம், எதிர்த்து கொண்டு தான் இருப்போம். அதற்காக எந்த போராட்டத்தையும் எடுக்க தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இப்போ அமைய உள்ள கோழி பண்ணை இடத்தை நாங்கள் போய் நேரில் போய் பார்வையிட்டோம். பார்வையிடையில நாங்கள் காரில் போயிருந்தோம். கார் கண்ணாடி யதார்த்தமாக இறங்கி இருந்தது. திரும்பி வந்து பார்க்கல உள்ள வந்து ஒரு நூறுலேருந்து ஒரு இரநூத்தம்பது ஈக்கு மேலே வந்து உள்ளே உட்காந்துருந்தது. அதை வந்து நாங்கள் வெளியே ஓட்டுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டோம். அந்த காரை வந்து ஜீப் வந்து பொலேரோ ஜீப்பை வந்து வெளியே எடுக்கிறதுக்கு அந்த ஈயெல்லாம் வந்து மறுபடியும் துண்டு எங்கள் துண்டெல்லாம் எடுத்து எல்லாம் உதறி அந்த ஈயை வெளியே ஓட்டுறதுக்கு அவ்வளோ சிரமமாக இருக்குது. அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் வந்து எப்படி வசிக்கிறாங்கன்னே தெரியல. இது கூட வந்து ஒரு லட்சத்துக்கு மேலே வந்து தாய்க்கோழி பண்ணை அமைக்கிறதுங்கிறது அந்த இடத்துல வந்து சரியானது அல்ல.
இருக்கிற ஊரை வந்து ஊர் மக்கள் எல்லாம் காலி பண்ணிட்டு தான் போகணும். அதில் அவை குடியிருப்பு குடியிருப்பு பாதிக்குது, வாழ்வுரிமை பாதிக்குது, எல்லாமே பாதிக்குது. அவை நடுத்தருவுக்கு அனுப்பப்படுறாங்க. இதை வந்து முழுமையாக அனுமதிக்கவே முடியாது. கோழிப்பண்ணை கட்டுறதை அனுமதிக்க முடியாது. அதையும் மீறி நாங்கள் எத்தனையோ மனுக்கள் கொடுத்து மறுபடியும் பில்டிங் வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. மீறி நடந்தா உள்ளிருப்பு போராட்டம் சட்டிவானையோடு நடத்தப்படும். அது இல்லாம சாகும் வரை உண்ணாவிரதம் அறிவிக்கப்படும் என்பதை.
ஏறக்குறைய ஒரு ஆண்டு காலமா மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்த்து கொடுத்தாச்சு, வட்டாட்சியர் பார்த்து கொடுத்தாச்சு, அத்தனை அதிகாரிகளுக்கும் இந்த பாதிப்பை சொல்லியாச்சு. ஆனா இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனா அவன் கட்டடம் மட்டும் கட்டிட்டு இருக்கிறான். அதான் கட்டடம் மட்டும் கட்டிட்டு இருக்கிறான். இது என்ன நியாயம்? இது இது என்ன நியாயம்? பொதுமக்கள் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு போய் இந்த பாதிப்பெல்லாம் எடுத்து சொல்லி மனு கொடுத்தும் கூப்பிட்டு கூட ஒண்ணு பேசல. லோகநாதனால ரொம்ப அக்கியானப்பட்டது. எதுக்கு ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிறாங்க, எதுக்கு குறைய கேட்கறாங்க? அந்த அளவுக்கு நீங்க எல்லாம் விரும்பி கோபத்தோடு இருக்கிறீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே புரியுது.
கொஞ்சம் ரெண்டு பக்கம் திரும்பி நின்னீங்கன்னா அங்கிருந்து ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் இல்ல ரெண்டு பக்கம் ரெண்டு சைடு.
எருத்துகளை வச்சு மட்டுமே தான் உழவு ஓட்டிட்டு இருக்கேங்க. அப்போ அந்த எருதுகளை நிற்கலைன்னா நாங்கள் எப்படி உழவு ஓட்டுவோம், விவசாயம் பண்ணுவோம்? மாடுகளை வச்சு மட்டும்தான் பால் கறந்துட்டு இருக்கோங்க. ஒரு நாலு மாடு ரெண்டு மாடு அதுதான் இருக்குங்க. எதுக்குமே நிற்கலைன்னா நாங்கள் குழந்தைகளையும் வச்சுட்டு எல்லாம் படித்து முடிச்சுட்டு நாங்கள் எல்லாருமே படித்து முடிச்சுட்டு தான் திருப்பி விவசாயத்துக்கு வந்திருக்கேங்க. இந்த மாதிரி தொந்தரவு இருக்கும்போது நாங்களும் வெளியேறுற சூழ்நிலை தான் இருக்குங்க.